First quarter final match இந்த டோர்னமெண்ட்டில் கலப்பக்காடு கேசிசி வர்சஸ் கத்தக்குறிச்சி ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்சும் 5 ஓவர். ஒனே மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்குது பாலா, நான் சைக்கிளாக முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன். போன match man of the match வாங்கின பிளேயர் வேந்தன். அதே மாதிரி நான் சைக்கிளில் இருக்க முத்துக்குமார் போன match man of the match வாங்கியிருந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு வேந்தன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
பாலோட second one slower variation, chance for wrong off fielder.
சிறப்பாக வான் நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
பாலுக்கு வந்துடுறாரா? போஸ்டாருங்க, நல்லா taken.
Wicket.
First ball tattoo, ரெண்டாவது பால் விக்கெட்னு வேந்தன் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு, ரெண்டாவது மேட்ச்சில் ரெண்டாவது பால் விக்கெட்டு வேந்தனோட ஓவரில். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் பிரியகாந்த் சென்சிபிளாக ட்ரைவ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட் தான் பாது.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
யாருமே இல்லையா அங்கிட்டு? அப்படியே ஓடுங்க.
இங்கே போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
4, இது ஒரு 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட்டு, கேட்சுக்காக வாய்ப்பு.
Long off fielder, mid off fielder ரெண்டு ஃபீல்டருமே உள்ளே இருந்தாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆட்டார்.
நான்கா?
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஒரு boundary.
4, கிளியர் 4.
back to back ரெண்டாவது பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் அடித்து பார்த்தாரு, ஆனாலும் உள்ளே போயிட்டாருங்க. சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணி,
முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே திவாகர் தெளிவாக கட் பண்ணார்.
நல்ல ஒரு ஷாட், நல்ல ஒரு ஷாட், நல்ல ஒரு தடுப்பு பணி,
குயிக்காக ஸ்டாப்புங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள். செகண்ட் ஒன் எஜ் வாங்கி வந்துச்சு பிகைன் ஸ்டம்பில்.
அருமையான ஒரு மட்டை வீச்சுப்பா.
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒரு ஜிம்முக்கு போடுற பாலை தட்டி விடுறாரு அங்கிட்டு.
அதில் ஸ்டாப் 1, ரெண்டாவது ரன்னும் மாற்றிட்டாங்க.
ஓகே, குட் த்ரோ.
பாலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு இங்கே பிரியகாந்த்.
2 ஓட்டங்கள்.
2 ரன். பாலோட third one drive mind set classic ஆடினாரு.
நல்ல ஒரு பிளேஸ். ரோஹித் Sharma பார்த்த மாதிரி இருந்துச்சு.
Sensible drive, சிங்கிள். பாலோட fourth one again drive, cover டிரைவுக்கு போயிருக்காரு அங்கே ஃபீல்டர்.
ஆஹா, வீரேந்திர சேவாக் வந்துட்டாருல.
அதில் ஸ்டாப் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க.
ஸோ எல்லாத்துக்கான வாய்ப்பு.
இந்த எண்டில் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் முத்துக்குமார். 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு.
What a ball.
super delivery, நல்லா compact dot ball. First dot பாலை பதிவு பண்ணுறாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ட்ரை, செல்லமாக தட்டினார்.
இறங்க என்ன ஒரே ஒரு பிளேஸ் இருக்கு.
பேட்டில் பவர் கொடுக்காம. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே தெளிவாக ஆசாருங்க த்ரோவை.
ஜஸ்ட் சிங்கிள், 2 ரனுக்கான வாய்ப்பு.
அங்கே அடித்தா விக்கெட்டை தான் மாறும்.
அம்பேர் 1 ரன் 1 விக்கெட்.
1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க கத்தக்குறிச்சி. தேர்ட் ஓவர் போட எங்கள் வேந்தன். உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால் சென்சிபிளாக தட்டிட்டு ஓடி இருக்காரு எங்கள் கணக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? விட மாட்டேங்கிற மாதிரி எங்கள் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக கண்டிப்பாக 2 மாத்திரை ட்ரை பண்ணுவாங்க.
வந்து உருண்டே தான் போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா 2 பேரும் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பிளேயர்ஸ்.
வான வேடிக்கை காட்டிக்க ஆசைப்பட்டா.
அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க 2. ஸோ இதுக்கு முன்னாடியே ஓடி பார்த்துருக்கலாம்.
இதுதாங்க உங்களுக்கு பெரிய எதிரியே, உதிரி உங்கள் எதிரி.
அப்போ மிஸ்ஃபீல்டு, அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு, சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா.
அங்கே என்னாச்சு?
3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க இந்த பாலில். இங்கே
அம்பேர்
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்காங்க ட்ரை ஸ்லோயராக போட்டார். அதன் காரணமாக கீப்பரும் கணிச்சு பிடிக்க முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க. அகைன் ஒரு ஓவர் த்ரோங்க. டேரக்ட் கிட்ட ட்ரை பண்ணிட்டாங்க. ஸோ கையிலேயே வச்சு பார்த்துருக்கலாம். ஒரு ரன்னாக ரெண்டாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு. நல்லா கம்பேக்ட் வேந்தன், டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு வேந்தன்,
மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். பேட்டில் நிற்கு இருந்துச்சு.
நல்ல பால், விக்கெட்.
நல்லா டேக் அண்ட் முத்துக்குமாரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் வேந்தன். 3 ஓவருக்கு 24. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு 2 காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட். நான் கேட்டது கிடைக்குமா?
சான்ஸ் பார் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பானு பார்த்தா புஷாருங்க லைனில் வச்சு கேட்ச.
சிறந்த கேட்ச், நல்ல கேட்சுங்க.
நல்லா டேக் அண்ட் நெக்ஸ்ட் இன்னிங்ஸ் பேஸ் பண்ணால் இங்கே ராஜ் கட் பண்ணியிருக்காரு. தேர்ட் மேன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா stop, single. Next one super delivery குயிக்கராக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு.
நல்ல பால்.
Dot ball. Fifth one support பண்ணி போனார், ஒயிட்.
அவர் ஸ்பின் தான் போடுவார்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே fielder, third man fielder, single. Next one பாயிண்டில் ஒரு அரை அரைஞ்சிருக்காரு.
நல்ல ஷாட்டு, நல்ல ஃபீல்டிங்க, குட் ஃபீல்டிங்.
சூப்பர் ஸ்டாப்புங்க, எக்ஸலண்ட்டாக ஃபீல்டிங் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே சிங்கிள். 4 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட இங்கே Krishna. First one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால்.
ஒரு மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்.
பந்தை ஒரு மாதிரி 2 விரலில் பிடிச்சிக்கிட்டு போடுறாருங்க. செகண்ட் ஒன் விட்டு தட்டிட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பாக அங்கே அடித்து பார்த்துருக்காங்க.
ஒரு போல்டு
ஸ்டெம்பில் அடிக்கலைங்க.
விக்கெட்.
விக்கெட்டா? ஸ்டெம்பில் அடிச்சிருக்கு, அடிக்கலைன்னு நினச்சேன்.
அண்ணா அண்ணன் உண்மையாகவே மிகச்சிறந்த ஒரு பவுலர்.
விக்கெட்.
அண்ணா நல்ல ஒரு
Next one full toss ball, தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு.
good shot. லெக் திசையில் அடிக்கப்பட்ட வந்து நான்காவது பால்.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை ஃபாஸ்ட்டாக த்ரோ ஆச்சிட்டாரு.
ஒரு சிறந்த ஃபீல்டிங்,
இங்கே தான் அடித்து பார்த்துருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட்டு.
இந்த முறை கேப்பில் போயிடுச்சுங்க.
அது டெஃபினட்டாக 4 தான்.
ஃபீல்டருக்கு ஒயிட்ரா போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி.
4 கால் 4.
லாஸ்ட் ஒன் நினைக்கிறேன். அடிச்சாருங்க லாங் ஆப்பில். சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ண முடியல இங்கே பவுண்ட்ரி.
நல்ல ஒரு ஷாட். 4. எங்களது
லாஸ்ட் ஒன் விக்கெட்டுங்க.
போல்டுப்பா.
ஸ்டம்புக்குள்ளே போட்டார் ஒரு விக்கெட்.
இதுக்கு தான் வந்து ஆடக்கூடிய கலப்பக்காடு அணியினர் 39 வெற்றி புள்ளிகளை எடுக்க வெட்டப்பட்டதாக அறிவிக்கப்படும்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 38 அடிச்சிருக்காங்க. 39 டார்கெட் களப்பக்காடு.
அடுத்து எனக்கு கொஞ்சம் சீக்கிரமானே, ஒரு ஓவருக்கே 10 நிமிஷம் தானே, 15-20 நிமிஷம் ஆகுங்க ஒரு ஓவர் போடவே.
ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கத்தக்குறிச்சி கணக்கு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல பந்து சார், லைன் போல்
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பட்டிருந்தாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
நல்ல ஷாட், ஷாட்டுக்கான வாய்ப்பு.
டேரக்ட் ஹிட்டுக்கு வாய்ப்பாக கொஞ்சம் தாங்க டேரக்ட் ஹிட் அடிக்க.
ரன் அவுட் மிஸ்.
சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் நவீன் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க நேருக்கு நேர்.
செம்ம ஷாட்டு, கண்டிப்பாக அது 4.
அங்கே ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்.
One bounce, it's one bounce 4.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஒரு boundary.
Beautiful shot bro.
பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை. காலில் தான் பட்டிருக்கு, ரெண்டு ஓட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
Nice ball.
Dot ball.
நீங்கள் என்ன
Fifth one mid விக்கெட்டில் அடிச்சாரு.
செம்ம ஷாட்டுங்க.
கண்ட்ரி திசையில் ஒரு பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் போகிறாங்களான்னு பார்த்தா போக முடியல.
என்கிட்டே வருது பால். பாலை பிடிங்க, பாலை பிடிங்க, என்கிட்ட தான் வருது.
பவுண்ட்ரி ரெண்டாவது பவுண்ட்ரி. ரெண்டு பவுண்ட்ரியுமே எங்கள் நவீன் பேட்லேருந்து வந்திருக்கு.
நல்ல ஷாட், நல்லா வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி.
லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சிட்டுக்கான ட்ரை.
ஓ செம்ம ஷாட் ப்ரோ, அன்எக்ஸ்பெக்டட் ஷாட் இது.
கிளாசிக்காக ஆட்டாருங்க இங்கே நவீன். சூப்பராக அடித்தார் ஒரு பவுண்ட்ரி. மூணாவது பவுண்ட்ரி இங்கே நவீன் பேட்லேருந்து. முதல் ஓவருக்கு 3 பவுண்ட்ரி ஒரு சிங்கிள்னு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
இவர் சிறந்த மட்டை வீச்சாளர், ஹாட்ரிக் 4. உங்களுக்கு சிறந்த இல்லையா விக்கெட் இதில்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் முத்துக்குமார் சூப்பராக போட்டிருக்காரு.
எங்களுக்கு உணவு அன்பளிப்பு அளித்த வாங்க, உள்ள வாங்க, பொன்னாடை ஒன்று பற்றிக்கிறோம்.
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot பால். Second one எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க அங்கே fielder.
நல்ல shot,
Single. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
nice shot bro.
கவர்ஸில் கிளாசிக்காக இருந்துச்சு. இதுவும் பவுண்ட்ரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உன்னோட பேட்டிங் ஸ்டைலுக்கு நான் அடிமையாயிட்டேன்.
எஸ், வெயில் போட போட காஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் கிரவுண்டில் தெளிவாக அடிக்கிட்டு இருக்காங்க.
மீண்டும் ஒரு லவ் you. உங்களுக்காக ரம்யாச்சா வந்து இன்வைட் பண்ணி ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணிடுறோம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ட்ராவல் ஆகலை பால், இப்போ தெளிவாக ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. பிகின் ஸ்டம்பில் ஃபீல்டை விரட்டி போனால் தான் ஸ்டாப் பண்ணலாம். இது வரைக்கும் ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான ட்ரையா.
2 ரன்களுக்கான ஒரு வாய்ப்பு,
எஸ், ஓட்டாங்க. ரெண்டு ரன்னுமே கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
நல்ல ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் தட்டிருச்சுங்க. ஒரு ஸ்லோ ஏர் மேஜிக்கல் டெலிவரியாக போட்டிருக்காரு இங்கே.
விக்கெட் 1. நவீன், நீங்க ஒரு நல்ல மட்டையாளர்.
2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க.
உங்க ஷாட்
2 ஓவருக்கு 24. தேர்ட் ஓவர் போட எங்கள் குமரேசன் ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வச்சு
செகண்ட் ஒன் விட்டு தட்டினாரு. ஆனால் பவுலர் கைக்கே தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு dot ball.
மீண்டும் ஒரு dot Ball.
Back to back 2 dot பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே குமரேசன்.
போற
தேர்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
நல்ல ஷாட்,
தெளிவாக மீட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஃபீல்டர் கையில் சிங்கிளாக தான் மாறி இருக்கு. போன பால் ஒரு வீடு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு. காலில் போட்டு ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு.
நல்ல ஒரு ஸ்ட்ரோக் பாருங்க, பில் ஸ்கூப் மாதிரி இருந்துச்சு.
ரெண்டாவது ரன்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களான்னு பார்க்கலாம். இங்கே
2 ஓட்டங்களுக்கான ஒரு வாய்ப்பு.
ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சேஃபாக ஆடி இருக்காருங்க.
நல்ல ஒரு ஷாட், பாலை வாஷ் பண்ணி அடிச்சாருங்க.
பேட்டில் பவர் கொடுக்கல, மைண்டில் தவறு இல்லைங்கிற மாதிரி சூப்பராக அடித்தார்.
எனக்கு அடிச்சா 2 கிடைக்கும், எனக்கு சிங்கிள் போதும், 2 வேணும்னு.
2 ரன் ஃபாஸ்ட்டாக ஓட்டார் வேந்தன்.
அம்பையர் 2 ஓட்டங்கள்.
குடு குடு குடுன்னு ஓட்டார். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. இதுவும் தெளிவாக மீட் ஆகலை. ஆனால் அவங்களுக்கு தேவையான ஒரு ரன்னாக மாற்றிடுவாங்க இங்கே.
என்னங்க இது, எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னது இது? வின் ஃபேவரட் பேட்ஸ்மேன்.
3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க.
தூர பயலுகடா.
12க்கு 8 அடிக்கணும். முத்து பவுலிங் போட வந்திருக்காரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. First ball low Captain நல்லா போட்டிருக்காரு.
dot ball.
செகண்ட் ஒன் ஸ்டம்பில் தட்டிட்டு வந்துருச்சு, wicket.
ஒட்ட பால், செம்ம பாலுங்க. நல்லா
நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க.
செம்ம ஷாட், பவர்ஃபுல்லாக கேட்ச் வாய்ப்பு.
லாங் ஆஃபில் சான்ஸ் பா, நல்லா டேக்கணுங்க பாலா.
குட் கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை பறி கொடுக்குறாரு.
டீம் ஃபார்ம் ஆயிட்டாங்க.
ஹார்ட் விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். எங்கள் டோனி முத்தா கேட்சை பிடிச்சிருந்தா ஹார்ட் விக்கெட்டாக இருந்திருக்குங்க.
கேட்ச் மிஸ்பா, hat-trick miss.
so valuable கேட்ச்சு, இன்னுமே ப்ரெஷராக போயிருப்பாங்க கேட்சை பிடிச்சிருந்தா.
ஆனால் நல்ல ஒரு
ஸோ மிஸ் பண்ணிட்டாங்க இங்கே.
எய்ம் தான், எதிர்பார்க்க முடியாது. கூப்பிட்டாச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் தட்டி விட்டு இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு.
எதாக இருந்தாலும் மைக்கில் தான் பேசுவேன்.
பிகைந்த ஸ்டம்பில் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? பிடிச்சி அடித்தாலும் உள்ளே வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
இரண்டு ஓட்டத்துக்கான ஒரு வாய்ப்பு.
அதான் நடந்திருக்கு. 2 run. Next one
Nice shot, cover, ஒரு ரன்னு, சிங்கிள்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக மாற்றிட்டாங்க. கடைசி 6க்கு 3 அடிக்கணும். பிரியகாந்த் வந்திருக்காரு. முக்கியமான ஓவர் போட என்ன பண்ணுறாங்க நீங்கள் பார்க்கலாம். சரி, 6க்கு 4 அடிக்கணும். First one full toss ball behind the ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
செம ஷாட்.
சரியான ஹைட்டு போயிருக்கு.
அது எங்கே போகுது கண்ணு தெரியலையே.
2 ரஸ் பண்ணுறாங்களா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் பாலை பவுண்ட்ரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க.
அதுதான் போயிருக்கு ஓடு. வின்னிங் ஷாட்.
இங்கே கலப்பக்காடு முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கலப்பக்காடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.